வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் சஞ்சய் என்னடா ஆளையே காணோம்? அவன் பாட்டுக்கு வெளியிலே நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கானோ?
என்ன ஃபீல் பண்றானா? எதுக்கு?
டேய் நீங்களா கூடி மாதிரி ஒரு பிளான் போட்டா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? இங்க பாருடா கொம்பேரி முக்கா, நான் உன்னோட முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடண்டா நீ என்னென்ன பண்றேன்னு.
ஓ அப்படியா? அப்படி என்ன மேடம் பெருசா கண்டுபிடிச்சிட்டீங்க?
இங்க பாருடா கொம்பேரி முக்கா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத. ம் காலையில இந்துவை ஊருக்கு கூப்பிட்டு வந்ததுல இருந்து இப்போ இந்துவை போய் தனியா தங்க சொன்னதுல இருந்து எல்லா பிளானுமே உங்களோட தானே, எனக்கு நல்லாவே தெரியும்டா.
ஏய் எப்படிடி உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது.
ரைட்டு, இவகிட்ட வாய் கொடுத்தோம், இனி நம்ம தான் வாங்கி கட்டிக்கணும். டே அருண், நீ இனிமேல் அமைதியா இருக்கதாண்டா உனக்கு நல்லது. இல்ல உடம்பு புண்ணா போயிரும். சைலண்ட் கீப் அப் பண்ணுடா அருண்.
என்னடா கொம்பேரி முக்கா?
இப்ப எதுக்கு கத்துறா? என்னடி?
டேய் இந்துவை ஊருக்கு கூட்டு வந்து சஞ்சய் மனசை மாத்தணும்னு பிளான் பண்ணிருக்கீங்க. ஆனா அதை என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலைல?
ஹே லூசு, அப்படியெல்லாம் இல்லடி. நான் எதுக்கு உன்கிட்ட இருந்து மறைக்கணும்?
அது தாண்டா நானும் கேக்குறேன், எதுக்காக என்கிட்ட இருந்து மறைக்கிற?
ஐயோ, இதுல மறைக்க எதுவுமே இல்லடி. நீ தான் நேற்று நைட்டு வேகமாவே தூங்கிட்ட, நான் என்ன பண்ணட்டும்? அதுக்கப்புறமா தான் நானு, ஹரி, கிரிஷ் எல்லாரும் சேர்ந்து இந்த ஊருக்கு கூட்டு வரலான்னு ஒரு பிளான் போட்டோம்.
ம் இப்படியே இதையா சொல்லி மலுப்பு.
ஹே நெசமா தாண்டி, நான் உண்மையை தான் சொல்றேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லலாம்னா அப்ப சஞ்சயும் கூடயே இருந்தான். அவன் முன்னாடி எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும்?
ம் சரி ஓகே, இந்த ஒரு தடவை உன்னை மன்னிச்சு விடுறேன்.
ஏண்டி நான் தப்பே செய்யலையேடி. ம் ஆனாலும் இவ என்ன மன்னிச்சு விடுறாளாம். எல்லாம் என் நேரம்.
என்னடா?
இல்ல இல்ல, நீ கண்டினியூ பண்ணு.
என்ன?
அதான்டி இன்னும் பேசுறதுக்கு நிறைய வசனங்கள் வச்சிருப்பியே, எப்படி எப்படி திட்டலாம்னு. கண்டினியூ பண்ணு. நீ ஒரு வழியா திட்டி முடி, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம்.
ஆமா ஆமா, உன்னை திட்டணும்னு எனக்கு ஆசை பாரு.
பாருங்க மக்களே என் நிலைமைய. இதுக்கும் ஒரு சண்டை இழுக்கிறான். இவளெல்லாம் என்னதான் பண்றது?
ம் ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. சரி சொல்லு, உங்க பிளான் என்ன?
இங்க பாருடி, என்னோட பிளானே இதுதான். இந்துவை தனியா தங்க வச்சான் மச்சான் ஒத்துக்க மாட்டான்.
ஏன்?
ஏன்னா இந்து ஆல்ரெடி தனியா தங்க ரொம்ப பயப்படுவா. அது மச்சானுக்கும் நல்லாவே தெரியும். அப்படிங்கறதுனால அவ தனியா தங்குறதுல அவனுக்கு இஷ்டம் இருக்காது. அதனாலதான் அவ வெளியில கூட அவ்வளவு நேரம் தயங்கிக்கிட்டே நின்றுந்தான். நீ அதை நோட் பண்ணியா?
ஆ நானும் நிறைய விஷயத்த நோட் பண்ணேன், ஆனா இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் உன்கிட்ட கேக்குறேன்.
ம் இங்க பாருடி, இனிமேல் மச்சான் கிட்ட நம்ம இந்துவை பத்தி பேசவே வேணாம்.
டேய் என்னடா சொல்ற? நம்ம தான் இந்துவையும் அவனையும் சேர்த்து வைக்கணும்னு சொன்னேன், அப்புறம் சஞ்சய் கிட்ட இந்துவை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்ற, எப்படி அப்புறம் சேர்த்து வைக்கிறது?
டேய் நான் சொல்ல வரத மட்டும் புரிஞ்சுக்கோடி. இப்ப மச்சான் உள்ள வருவான்ல.
ஆமா.
அப்ப நம்ம இங்க இருக்கிறத பார்த்து அவனே எதிர்பார்ப்பான், நம்ம இந்துவை பத்தி அவன்கிட்ட பேசுவோம்னு. ஆனா நம்ம அப்படி செய்யக்கூடாது.
எனக்கு புரியலையேடா.
ம், உனக்கு எது தாண்டி வேகமா புரிஞ்சுச்சு? இங்க பாருடி, அவன் நம்ம இந்துவை பத்தி பேசுவோம்னு எதிர்பார்ப்பான். ஆனா அவன்கிட்ட நம்ம இந்துவை பத்தியே பேசக்கூடாது. வேற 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 விஷயங்களை பத்தி அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். அப்ப அவனே நினைக்கணும், அச்சச்சோ நம்ம இந்து தனியா தங்கியிருக்கா, அவளை பத்தி இவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்களே அப்படிங்கிற திங்கிங் அவனுக்கு வரணும். அப்போ அவனே வாயை திறந்து கேட்பான். இப்ப புரியுதா?
டேய் அருண், ஆ, புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, அதே சமயத்துல புரியாத மாதிரியும் இருக்கேடா.
ஹம், தத்தி தத்தி சரியான தத்தி, எதையுமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. விடுடி, உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள எனக்கு வயசாயிரும் போல.
டேய் இப்ப என்ன, அவன் வந்த பிறகு இந்துவை பத்தி அவன்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளவுதானே?
அம்மா தாயே, இப்போதைக்கு அவ்வளவுதாண்டி. ஏய் அவன் வராண்டி, அமைதியா இரு.
டேய் என்னடா வந்த உடனே இந்துவை பத்தி விசாரிப்பான்னு சொன்ன, இவன் என்னடானா லேப்டாப்பை தட்டிட்டு இருக்கான்.
ஏய் எனக்கும் அதாண்டி புரியல, கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
ம், இவனுங்க ஃப்ரெண்டு கூட்டம் பூரா இப்படிதான் இருப்பாங்க போல. எவனை பாரு சிட்டு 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 சிட்டுன்னு. இந்த சஞ்சய் தான் பரவாயில்லன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப அவனும் புத்திய காமிக்க ஆரம்பிச்சிட்டான்.
டேய் நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்கன்னு தெரியுது, செருமி காட்டாத, சொல்லு என்ன விஷயம்? டேய் வந்த உடனே உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? ஹரி என்னடா சொன்னா, நீ எந்த வேலையும் பார்க்க வேணாம் தானே சொல்லி அனுப்புனா? டேய் அவன் நம்ம ஃப்ரெண்டுடா, நம்ம கிட்ட அப்படிதான் சொல்லுவான். அதுக்காக எந்த வேலையும் பார்க்காம விட்டுற முடியுமா? இங்க பாருடா, இது ஒன்றும் பெரிய வேலை இல்ல. இன்ஜினியர் ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு, அதை தான் செக் பண்ணிட்டு இருக்கேன். ம், நல்லா தான்டா பண்ற.
இங்க பாரு சஞ்சய், ஹெல்த் மேல கொஞ்சம் அக்கறை காட்டு. உனக்கு அடிபட்டிருக்குது தலையில. ஓவரா இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கவே கூடாது, தெரியும்ல?
ஏம்மா தாயே, ரெண்டு பேரும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு தான் இப்போ வந்தீங்களா?
ஏன் நாங்க வேற எதுக்கு வந்தோம் நீ நினைக்கிற?
என்ன இவ குதர்க்கமா கேள்வி கேக்குறா? ஏய் நான் என்னடி நினைக்க போறேன்?
இல்ல நீ வேற எதுவும் எதிர்பார்க்கறியோன்னு தோணுச்சு.
அம்மா தாயே, நான் உங்ககிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்கலடி. தயவு செய்து ரூமை விட்டு கிளம்புறீங்களா? டேய் மச்சான், என்னடா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
ம் ஆமாடா அருண், பாத்தியா உன் ஃப்ரெண்ட அவனோட ரூமை விட்டு போக சொல்றான்டா. ம் இனிமேலு உங்க வீட்டு பக்கமே வரமாட்டேன், போதுமாடா?
ஹேய் என்னடி நடக்குது இங்க? ஆமாண்டா, நீ ரூமை விட்டு போன்னு சொன்னா பாவம் அவ என்ன பண்ணுவா சொல்லு? ஹேய் ஒன் செகண்ட் ஒன் செகண்ட், எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் சீரியல்ல வர மாமியார் மாமனார் மாதிரி நடந்துக்கிறீங்க? ம், என்னடா ரொம்ப சீரியல் பாக்குறியோ வர வர?
டேய், அப்படியே பேச்ச மாத்தலான்னு பார்க்காத. நீ தானடா சொன்ன என் ரூம் விட்டு போங்கன்னு.
அம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேன்டி. வா வந்து இங்கேயே உட்காரு. இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கூட இங்கேயே இருங்கப்பா. நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் போங்கன்னு சொல்லவே மாட்டேன். போதுமா? எதை எப்படிடி பேசுற? ஐயோ, உங்க ரெண்டு பேத்துக்கும் கிறுக்கு தான் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அடிபட்டது என்னமோ என் தலையில தான், ஆனா உங்க ரெண்டு பேத்துக்கும் மூளை கலங்கிருச்சு போல. ஹம், இப்ப சொல்லுடா, உன்னோட பிரச்சனை என்ன? ம், வரான் வரான் பையன் நம்ம வழிக்கு தான் வரான். இங்க பாருடா சஞ்சய், எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா.
ஆமாண்டா சஞ்சய், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை தெரியுமா?
இத பாருங்க, தயவு செய்து அவளை பத்தி பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசாதீங்க.
யார பத்திடா?
இந்துவை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க?
இல்லையே, நாங்க எதுக்கு இந்துவை பத்தி பேச போறோம்?
என்ன? டேய், எங்களுக்கே தலைக்கு மேல வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. நாங்க எதுக்குடா இந்துவை பத்தி பேச போறோம்? ம், இங்க எங்க வாழ்க்கையோ அங்கேயோ இங்கேயோன்னு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இந்து என்ன பண்ணா எனக்கு என்ன? டேய் என்னடா நிறைய சினிமா பார்த்துட்டு வந்திருக்கியா? ஏதோ டைலாக் பேசி என்னையே குழப்பலான்னு பாக்குறீங்க ரெண்டு பேரும்.
டேய் சஞ்சய், நாங்க உன்னை குழப்புறதுக்காக சொல்லலடா, உண்மையிலேயே சொல்றோம். இங்க பாருடா சஞ்சய், நான் உன்னை நம்பி தானே இருக்கேன்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை குழப்பறதுக்காகவே வந்திருக்காங்களா? சோ, இந்துவை பத்தி தானே பேசுனாங்க, திடீர்னு இல்லைன்னு சொல்றாங்க. இங்க பாரு மது, எது சொல்றதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லுடி. இப்படி சுத்தி வளைச்சு பேசி ஐயோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையவே ரொம்ப குழப்புறீங்க. இங்க பாருடா மச்சான், இவ பேசினா அப்படித்தான் குழப்பிக்கிட்டே இருப்பா. நான் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இங்க பாருடா, எப்போ உங்க மாமா கிட்ட போய் பேச போற? என்ன மாமா கிட்ட பேசணுமா?
ஆமாடா சஞ்சய், நீ தானே எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்த, எங்க அப்பா கிட்ட வந்து எங்க விஷயத்த பேசுறேன்னு சொல்லியிருந்தேடா.
ஓ, அந்த விஷயத்த பத்தியா? அப்படின்னா இப்போ உங்க ரெண்டு பேர் லவ் பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களா? பையன் நல்லாவே குழம்பிட்டான். ஆமா, நீ என்ன நினைச்ச? நானு என்ன நினைச்சேனா? ம், அப்ப இவங்க இவங்கள பத்தி தான் பேசிட்டு இருந்தானுங்களா? நான் தான் தேவையில்லாம இந்துவை பத்தி பேசுறாங்கன்னு நினைச்சிட்டேன். சோ அதை சொன்னா இன்னும் காமெடி பண்ணுவானுங்களே. வேணாம் வேணாம், அதை சொல்ல வேணாம். டேய் அது ஒண்ணும் இல்லடா, நான் வேற ஏதோ திங்கிங்ல இருந்தேனா, அதனாலதான் நீ சொன்னது எனக்கு சரியா புரியல.
அப்படி என்ன திங்கிங்லடா இருந்த?
ஹேய், அது இப்ப ரொம்ப முக்கியம் பாரு, வாயை மூடிட்டு ரெடி.
கொம்பேரி முக்க சொன்னது கரெக்ட் தான். சஞ்சய் என்ன பூரா இந்துவ சுத்தியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரிடா மச்சான், நீ எப்ப போய் பேசலாம்னு சொல்லு, அப்ப நான் வரேன். நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. டேய் மச்சான், என்னடா அதுக்குள்ளே கிளம்புற? கொஞ்ச நேரம் இருடா. என்னடா நீ தான் இப்ப போடா போடான்னு துரத்துன, இப்ப நீயே இருன்னு சொல்ற, என்னதான்டா நீ நினைக்கிற? என்ன இவனுங்க யாருமே இந்துவை பத்தி பேசவே மாட்டானுங்க, பாவம் அவ தனியா தங்கியிருக்காளே. டேய் இங்க பாரேன், உனக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணும் போல இருந்தா சொல்லுடா.
இல்லையடா, எனக்கு அப்படி ஒன்றும் தோணலையே. எனக்கு உன்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லப்பா. எனக்கு இப்ப ரொம்ப டயர்டா இருக்கு. நான் ரூமுக்கு போய் அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுக்க போறேன். டேய், எனக்கு வர்ற கோவத்துக்கு இவனை அடிச்சு பல்லுகளெல்லாம் உடைக்க போறேன். சரிடா மச்சான், அப்ப நாங்க கிளம்புறோம். டேய், கடுப்பு கலப்பம் ஒழுங்கா ஓடி போயிரு. ஏன்டா மச்சான், உனக்கு எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கா என்ன? அப்பா சாமி, ஒண்ணுமே இல்லடா, கிளம்பு.
சரிடா சஞ்சய், ஈவினிங் பார்க்கலாம். நான் கிளம்புறேன். எங்கள் அப்பா எப்படியும் என்னை துருவி துருவி கேள்வி கேட்பாரு. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறேனே தெரில. சரிடா பாய், நான் கிளம்புறேன்.
ஹேய், இங்க பாரு மது, நீ எதுவும் டென்ஷன் ஆகாத. நான் வந்து மாமா கிட்ட பேசுறேன்.
ம் சரிடா, அப்போ நான் கிளம்புறேன்.
ம் சரிடா மச்சான், படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. அப்ப நானும் கிளம்புறேன். டேய், எத்தனை தடவைடா இதே டைலாக்கவே சொல்லுவ? கிளம்பணும்னா கிளம்புடா. டேய் மச்சான், உனக்கு என்கிட்ட ஏதோ கேட்கணும் போல தோணுது, ஆனா கேட்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அப்படி தானடா? டேய், செம காண்டுல இருக்கேன், பேசாம ஓடி போயிரு. <laughs> நீ சொல்லான்னு சொல்லாட்டியும் போக தானே போறேன். பாய். ம், இங்க என்னதான் நடக்குது? இந்த இந்து எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா? தனியா வந்து இங்க தங்கணும்னு அவ தலையெழுத்தா? ச்சே, ஏற்கனவே தனியா தங்கணும்னா அந்த பையன் பயப்படுவா. எப்படி அவளால இருக்க முடியும்? கொஞ்சமாவது யோசிக்கிறாளா? புத்தியே கிடையாது. யாருக்குடா மச்சான்? ஹம், ஒருத்தன் போகவும் இன்னொருத்தன் வந்துட்டான். இவனுங்களாம் ஏதோ சொல்லி வச்சு வேலை பார்க்குற மாதிரி தெரியுதே. டேய், என்னடா அடுத்தடுத்து வந்து கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா? டேய், நான் எங்கடா உன்னை கலாய்ச்சேன்? நீ தான் தனியா புலம்பிக்கிட்டு இருந்த, யாருக்கோ புத்தியே இல்லைன்னு, அதான் யாருக்குடான்னு கேட்டேன். இதுல என்னடா இருக்கு? ஆமால, இதுல எதுவுமே இல்லைல்ல. நான் இங்க என்ன பேசினேன், எதுக்கு புலம்புனேன், இது எதுவுமே உனக்கு தெரியாது, அப்படித்தானே? Yes, of course. இங்க பாருடா, கோசு தக்காளின்னு பேசிட்டு இருந்தா எனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஏய் கூல்டா மச்சான், கூல். இப்ப எதுக்காக நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற? அதுவும் கரெக்ட் தான், நான் எதுக்காக இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன்? ம், எல்லாம் இந்த இந்துவால. என்னடா? டேய், அது ஒண்ணுமில்ல. ஆமா, நீ இவ்ளோ நேரமா எங்க இருந்த? டேய், அம்மா கையால சமையல், அத மிஸ் பண்ணுவேனா சொல்லு? அதான் ஒரு பிடி பிடிச்சிட்டு வந்திருக்கேன். ம், வயிறு ஃபுல்லாயிருச்சுடா. என் வாழ்நாள்ல இவ்ளோ ருசியா நான் சாப்பிட்டதே இல்லடா. ம், அவன் இங்க என்ன சிந்தனையில இருக்கான், இவனுக்கு என்னடா சோறு சோறு சோறுன்ட்டு. நல்லா இருந்துச்சா? ஓ, சூப்பரா இருந்துச்சே. ம், வயிறு முட்டை சாப்பிட்டுருப்பேல. போடா போ, டிராவல் பண்ணது டயர்டா இருக்கும், போய் படுத்து தூங்கு. நீயும் அதையே தானே சொல்ல போற? டேய் ஆமாடா, எப்படா கரெக்டா சொல்ற? அதான் வரிசையா வந்து சேம் டைலாக் தானடா பேசுறீங்க, இது தெரியாதா எனக்கு? போடா போ, நல்லா படுத்து கும்பகர்ணி மாதிரி தூங்கு, போடா. டேய் மச்சான், உன்னோட கோபத்துக்கான காரணம் எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஆனா அது உன் வாயை விட்டு வெளியில வருதான்னு பாரு. டேய் என்னடா இழிப்பு? இல்லடா மச்சான், உன்னை நினைச்சேன் சிரிச்சேன்.
ம் சரி, எதுக்கு இன்னும் நின்னுட்டு இருக்க? கிளம்பு.
டேய் கிரீஷ், அம்மா கூட வாப்பா. இந்து ஒற்றை குச்சி கேட்டு விட்டாளாம், கொண்டு போய் கொடுத்துறியா அவகிட்ட?
ம் சரிம்மா, கொடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். மா,
என்னடா?
அது வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்மா.
சரி சொல்லு.
அது இல்ல, நீங்க அவங்ககிட்ட ஒற்றை குச்சி எடுத்து கொடுத்து விட்டுட்டு வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
ம், இவன் இப்படிதான்ப்பா. அங்க நான் வாசல்ல ஒற்றை குச்சி எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் இந்துட்ட மட்டும் கொடுத்துரு.
ஆ சரிங்கம்மா. டேய், எங்க முன்னாடி இந்து பத்தி பேச உனக்கு அவ்வளோ கௌரவ குறைச்சலா இருக்கு. ம் உனக்கு இருக்குடா ஒரு நாளைக்கு.
சொல்லுடா, என்ன விஷயம்?
ஆ, இந்து தனியா தங்குறான், அவளை என்ன நீங்க கேட்கவே இல்லையா?
டேய், அவங்க வீட்ல அவ இருக்கா, அதை எதுக்குடா நான் போய் கேட்கணும்?
ம் அவ கேட்டான்னு ஒற்றை குச்சியெல்லாம் கொடுத்து விடுறீங்க, ஆனா அவ எதுக்கு அங்க போய் தனியா தங்கியிருக்கான்னு கேட்க மாட்டீங்களா?
டேய் என்னடா சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ பேசுற?
ஆமால, சம்பந்தமே இல்லாம பேசுறேன். டேய் சஞ்சய், ஏன்டா இப்படி உளர்ற?
இங்க பாருடா, அவ வீட்டுக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. அந்த வீடு எப்படி இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவளே பாவம் வந்த நேரத்துல இருந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு ஒற்றை குச்சி கொடுத்து விட்டதுக்கு நீ என்னடானா இப்படி பேசிட்டு இருக்க?
என்ன தனியா க்ளீன் பண்ணிட்டு இருக்காளா? மா, எப்படிமா அவ்வளவு பெரிய வீட்டை அவளால தனியா க்ளீன் பண்ண முடியும்?
டேய், அவ தனியாலாம் க்ளீன் பண்ணலடா, ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க வேலைக்கு, அவங்க தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ கூட மாட இருந்து வேணுங்கிற பொருளை எடுத்து கொடுத்துட்டு இருக்கா.
ஓ அப்படியா? மா, எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்னடா?
மா, பேசாம நீங்க போய் இந்து கூட தங்கிக்கோங்களேன்.
எதுக்கு?
மா, என்னம்மா புரியாம பேசிட்டு இருக்கீங்க? அவளை சின்ன வயசுல இருந்து நீங்க பாக்குறீங்க, அவளை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, நீங்க போய் அவளுக்கு துணைக்கு தங்குங்க.
இங்க பாருடா, என்னாலலாம் போய் அவளுக்கு துணைக்கு தங்க முடியாது. அப்படி தங்கணும்னா போ, நீ வேணா போய் தங்கு.
மா, என்ன விளையாடுறீங்களா?
இங்க பாருடா சஞ்சய், நான்லாம் ஒண்ணும் விளையாடல, சீரியஸாவே சொல்றேன். எனக்கெல்லாம் வேற வீட்ல போய் படுத்து தூங்குனா தூக்கமே வராது, அதனால போக முடியாது.
இது என்னம்மா புது கதையா இருக்கு? இத்தனை நாளா நம்ம சென்னையில கெஸ்ட் ஹவுஸ்ல தானே தங்கியிருந்தோம், அது வேற வீடு இல்லையா? நீங்க அங்கெல்லாம் தங்கி தானே இருந்தீங்க.
அட, இவனுக்கு தலையில அடிபட்டும் கரெக்டா பாயிண்ட் எடுத்து பேசுறானே, இப்ப என்ன பண்ண? கிருஷ்ண அருணும் இப்படிதானே பேச சொன்னாங்க. ம், என்ன பண்ணலாம்? ஆ டேய், நான் மொத பாயிண்ட் தப்பா சொல்லிட்டேன்டா. எனக்கு எல்லா இடத்துலயும் தூக்கம் வரும், ஆனா லட்சுமி வீட்ல மட்டும் தூக்கம் வராது. அதைத்தான் நான் மாத்தி சொல்லிட்டேன்.
என்ன மொத பாயிண்டா?
ஐயோ, இங்க பாரு, நீ ஏதாவது கேள்வி கேள்வியா கேட்டு என்னையவே குழப்பாத. எனக்கு அடுப்புல வேலை இருக்கு, நான் போறேன்.
மா மா ம் இப்பதானே அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டே வந்தேன்னு சொன்னான். இவங்களுக்கு இன்னும் என்ன அடுப்புல வேலை இருக்கு? ச்சே, சரி, இவங்க யாருமே சரிப்பட்டு வர மாட்டாங்க. நேரா போய் அவகிட்டே பேசுவோம்.
என்ன வீட்ல யாரையுமே காணோம்? ம் அடியே மது, இதுதான் உனக்கு நல்ல டைம். பேசாம போய் ரூம்ல படுத்துரு. இல்ல ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க.
ஹேய் மது.
டேய் நீதானா பக்கி? ஏன்டா இப்படி பயமுறுத்துற?
ஹேய் என்னடி சொந்த வீட்டுக்குள்ளேயே திருட மாதிரி பதுங்கி பதுங்கி போயிட்டு இருக்க? ம்
டேய் மாங்கா, உனக்கு தெரியாதா நான் எங்க போயிட்டு வரேன்னு?
அதான் ஏற்கனவே தெரியுமே, ஃப்ராடுத்தனம் பண்றதுல நம்பர் ஒன்னு. அடியே நீ தாண்டி இந்த வீட்டுல ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கணும். தப்பி தவறி என்கிட்ட பொம்பளை பிள்ளையா பிறந்துட்ட.
டேய் அது இப்ப ரொம்ப முக்கியம் பாரு. வாடா, இது வந்தாலும் ரூம்ல போய் பேசிக்கலாம். அப்பா கண்ணுல சிக்குன்னு கேள்வி கேட்டு என்ன கொன்றுவாரு.
சரி வா போவோம்.
மது.
அச்சச்சோ, அப்பாவும் வந்துட்டாரே. எல்லாம் அந்த ராஜுவால தான். அப்பா.
என்னம்மா இத்தனை நாளா எங்க போயிட்டு வர?
அப்பா உங்ககிட்ட சொல்லிட்டு தானப்பா போனேன்.
ம் ஆமாம்மா, ஆனா எனக்கு மறந்து போச்சே, திரும்ப ஒருக்க சொல்றியா?
அப்பா ஏன்ப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவளே இப்பதான் பாவம் டயர்டா வந்திருக்கா. விடுங்க, அவ போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
நிறுத்துடா, நான் உன்கிட்ட எதுவும் பேசணும்னா மது கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். மது பதில் சொல்லு, எங்க போயிட்டு வர?
அப்பா அதான்ப்பா ப்ராஜெக்ட் பண்றதுக்காக போயிருந்தேன்.
ஓ, இப்பெல்லாம் ப்ரொஃபசருக்கு கூட ப்ராஜெக்ட் பண்ண சொல்றாங்க இல்லம்மா?
ஓ அப்பனா அப்பாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் இப்ப இவ்வளவு நிக்க வச்சு கேள்வி கேட்காரு.
இல்லப்பா, அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஜெக்ட் தான். நான்
ம் ஏமா தயங்குற? தயங்காம சொல்லு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராஜெக்ட் செய்யறதுக்காக நீ போனேன்னு. ம்
ஆ ஆமாப்பா, அதுக்காக தான் போனேன். நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க.
நிறுத்து மது, இன்னும் எத்தனை பை சொல்ல போற?
அப்பா
சீ, உன் வாயால என்ன அப்படி கூப்பிடாத. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே ஏமாத்திட்டு போயிருப்ப.
அப்பா இப்ப நீங்க இவ்ளோ கோபப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
டேய், அதை என்கிட்ட கேட்காத. இந்த நிக்கிறாளே உன் தங்கச்சி, அவகிட்ட கேளுடா. போயும் போயும் அந்த பாலா போன பையன் அருண் இருக்கானே அருண், அந்த அனாதை பையன் கூட இருந்துட்டு வந்திருக்காடா.
அப்பா போதும்பா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்க போறீங்க? அவ அருணை தான் உண்மையா காதலிக்கிறான்னு தெரியும், அப்படி இருந்து ஏன் அவங்களை பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
டேய், உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதடா? இங்க பாருடா, என்ன ஆனாலும் சரி அந்த அருணுக்கு மட்டும் இவளை கட்டி வைக்கவே மாட்டேன். அப்படி இவ ஒருவேளை அந்த அருணை கட்டிக்கணும்னு நினைச்சா என் பணத்தை தாண்டி தான் போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
பா இன்னும் எத்தனை நாளைக்குப்பா, எத்தனை நாளைக்கு தான் இவளை எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணியே வச்சிருக்க போறீங்க?
டேய், பெத்தவங்க பாசம் உங்களுக்கு எமோஷனல் பிளாக்மெயிலா தெரியுதா? இங்க பாருடா, நீ அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோ, இதுதான் உண்மை. இவ மட்டும் அந்த அருண் பின்னாடி போகணும்னு நினைச்சா அப்புறம் என் பணத்தை தான் பாப்பா.
ஹே மது, ஃபீல் பண்ணாதடி, அப்பா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, விடு, நம்ம அவர்கிட்ட அப்புறமா பேசிக்கலாம்.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா ராஜு. அருணவே நான் இப்பதான் கன்வின்ஸ் பண்ணி அப்பா கிட்ட பேசணும்னு கூட்டிட்டு வந்தேன். ஆனா அப்பா பேசுறது பார்த்தா அருணை பேசவே விட மாட்டார் போல தெரியுது. திரும்பியும் முத மாதிரியே சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்குடா.
இங்க பார் மது, சஞ்சயும் பேசுறேன்னு சொல்லியிருக்கான்ல, நீ ஃபீல் பண்ணாத.